வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெண்டைக்காய் மண்டி தான் பார்க்க போகிறோம். இது நல்லா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதத்தை தொட்டுன்னு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வெண்டைக்காய் மண்டி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வெண்டைக்காய் மண்டி செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். புளி நல்லா ஊறட்டும். இப்போ வெண்டைக்காய் வந்து நான் 1/4 கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாதீங்க, நல்லா ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து மிளகாய் தூள் போடக்கூடாது. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், புளி நல்லா ஊறிடுச்சு. நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதுக்கு வந்து நான் காராமணி, வெள்ளை காராமணி பயிர் எடுத்து நான் ஊற வச்சு நல்லா 6 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் இதுக்கு மொச்சக்கொட்டையும் போட்டுக்கலாம். அதேமாரி மூக்கடலை இருக்குது பாருங்களேன், அதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் நான் காராமணி பயிர் எடுத்து நல்லா 6 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் நான் 4-5 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுமாரி அரிசி கழுவுன தண்ணி தான் இதுக்கு முக்கியமாக வேணும். அதனால் நல்லா அரிசியை வந்து ஃபஸ்ட்டு 2 தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு 3வது தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசி கழுவுன தண்ணியில் அந்த அரிசி மாவு போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்கு வர்றதுக்கு தான் போடுறோம் அரிசி மாவு நம்ம. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சிச்சு. எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சது ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 3 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அது அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். இது எல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாலாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. மிளகாய் நல்லா செவந்து வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம பச்சை மிளகாய் பூண்டு ஒன்றா எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்குனதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து தக்காளி போடக்கூடாது, அதேமாதிரி மிளகாய் தூள் போடக்கூடாது நம்ம.
ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினா போதும், நம்ம வெண்டைக்காய் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப சுருங்க வதங்கணும் தேவையில்லை. நம்ம வெண்டைக்காய் வதங்கும் போது வெங்காயமும் சேர்ந்து வதங்கிக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா அந்த வழவழப்பு இல்லாத அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க வெண்டைக்காவை. வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் இப்போ அந்த கிரேவிக்கு தேவையான உப்பு இப்போயே போட்டிருக்கேன். நான் 1.5 ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். அதேமாதிரி மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரும், உங்களுக்கு சீக்கிரம் வதங்கி வரும். கொஞ்சம் கூட அந்த வழவழப்பு இல்லாமல் வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு போட போகிறோம் பாருங்களா, அதனால் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், தனித்தனியாக வந்துருச்சு நல்லா வெண்டைக்காய். அந்த வழவழப்பே இல்லை, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி எடுத்து ஊற்றிக்கலாம். புளி வந்து அப்படி கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. ஏன்னா நம்ம மிளகாய்த்தூள் போடல பாருங்களேன், அதனால ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ வந்து வேக வச்ச பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். நான் காராமணி போட்டிருக்கேன், நீங்கள் மொச்சக்கொட்டை போடலாம், மூக்கடலை போடலாம், கருப்பு காராமணி கூட போடலாம். நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். காராமணி வெந்துடுச்சு, இப்போ வெண்டைக்காய் தான் வேகணும் நமக்கு. நல்லா வேகட்டும். நடுவில் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துட்டு ஊற்றுங்க. நம்ம அரிசி கழுவு தண்ணியில் அரிசி மாவு கலந்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இது கிரேவி கொஞ்சம் திக்காக வர்றதுக்கு தான் நம்ம அரிசி மாவு ஊற்றுறோம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் திக்காக வந்திருக்கு பாருங்கள் கிரேவி.
அவ்வளோதான். இப்போ கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. நல்லா சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.